நமஸ்காரம் உமா. இன்னைக்கு தை அமாவாசை, ரொம்ப விசேஷமான நாள். இன்னைக்கு வந்து இப்போ புரட்டாசி மாதம் வர நவராத்திரி தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த நவராத்திரி தெரியாது. இன்றைக்கி வர நான் மத்தியானத்துக்கு மேலே நான் சியாமளா நவராத்திரி வருது. அதை பற்றி கொஞ்சம் உனக்கு தெரிஞ்சது சொல்லுமா.
ஷியாமலா நவராத்திரினா என்னன்னு பார்ப்போமா? ஒவ்வொரு வருஷமும் 4 விதமான நவராத்திரிகள் வருது. அதை நாம் கொண்டாடுறோம். பொதுவாக அந்த சாரதா நவராத்திரின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரியை கொண்டாடுகிறோம். பொம்மை கொலுலாம் வச்சு சுண்டல்லாம் செய்து பூஜை பண்ணுறோம். இந்த நவராத்திரி, இந்த தை மாதம் வரக்கூடிய நவராத்திரிக்கு ஷியாமலா நவராத்திரின்னு பேர். சித்திரை மாதம் வரக்கூடிய நவராத்திரிக்கு வசந்த நவராத்திரின்னு பேர். ஆடி மாதம் வர நவராத்திரிக்கு ஆஷாட நவராத்திரின்னு பேர். அந்த ஆஷாட நவராத்திரியில் வராகி அம்மனை சிறப்பாக கொண்டாடுவோம். இப்படி 4 விதமான நவராத்திரிகள் இருக்குது. தை மாதத்தில் வரக்கூடிய இந்த ஷியாமலா நவராத்திரி தை அமாவாசைக்கு அடுத்த நாள், அதாவது பிரதம திதியிலேருந்து ஆரம்பிக்கிறது. நவமி வரை இந்த ஷியாமலா நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த ஷியாமலாவை பற்றி காளிதாசர் ஷியாமலா தண்டகம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், ஒரு கிரந்தமே எழுதியிருக்கார். தேவியை மிக அழகாக அதில் வர்ணித்து சொல்லியிருப்பார். மாணிக்கவீணா முபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம் மாகேந்திரநீலதுதி கோமலாங்கீம் மாதங்ககன்யாம் மனசா ஸ்மராமி. சதுர்புஜே சந்திரகலாதவம்சே குச்சோனதே குங்குமராகசோனி புண்டரேக்ஷுபாசாங்குஷ புஷ்பபானஹஸ்தே நமஸ்தே ஜகதே மாதக. மாதா மரகதஷ்யாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி ஜெய மாதங்கதனயே ஜெய நீலோத்பலயுதே ஜெய சங்கீதரசிகே ஜெய லீலாசுகப்ரியே ஜெய ஜனனி ஜெய ஜனனி ஜெய ஜனனி. ஷியாமலா நவராத்திரியில் கொண்டாடப்படும் தெய்வமான ராஜஷியாமலா, மந்திரினி, மாதங்கி அப்படின்னு பல பெயர்களில் நாம் அவளை கொண்டாடுகிறோம். இவள் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரிக்கு மந்திரினியாக கருதப்படுகிறவள். ஷியாமலாவின் அவதாரத்தை குறித்து 2 கதைகள் உள்ளன. ஒன்று, மதங்க முனிவரின் மகளாக அவதரித்தாள் ஷியாமலா தேவி. தசா மகா வித்தியர்களுள் 9வது வித்தியையாக அறியப்படக்கூடியவள் இவள்.
நேர்மை, பேச்சுத்திறன், கல்வி, கலைகள் போன்ற நிலைகளில் மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கு அதிபதி இந்த ஷியாமலா தேவியை வணங்க வேண்டும். மதங்க முனிவருக்கு மகளாக அவதரித்ததால் மாதங்கி என்ற திருநாமம் ஏற்பட்டது. பண்டாசுரனுடன் லலிதா தேவி போருக்கு புறப்பட்ட போது அவருடைய கையில் இருந்த மனஸ்தத்துவமான கரும்பிலிருந்து தோன்றியவள் இந்த ஷியாமலா தேவி அப்படின்னு சொல்கிறார். லலிதா தேவியின் அக்ஷர சக்தியாக விளங்கக்கூடியவள் இவள். பண்டாசுரவதத்தின் போது லலிதாவிற்கு மிக உதவியாக இருந்திருக்கிறாள். ஷியாமலா தேவி வீணையை கையில் தாங்கிக் கொண்டு காட்சி தரக்கூடிய சங்கீத கலையின் தலைவி ஆவார். சங்கீத கலைகளில் உச்சத்தை தொட வேண்டும் என்றால் இந்த ஷியாமலாவை நாம் வழிபாடு செய்யலாம் என்று கூறப்படுகிறது. 9 நாட்களும் நாம் இவளை குருவாக நினைத்து விரதம் இருக்கலாம். அப்படியெல்லாம் என்னால் விரதம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க லலிதா சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்யலாம். அப்படி லலிதா சகஸ்ரநாமம் முழுதும் எனக்கு தெரியல அப்படின்னா யாராவது பாராயணம் செய்பவர்களை கேட்கலாம். இப்படி பலவிதமாக நம்ம சோஸ்திரம் பண்ணலாம். ஷியாமலா தண்டகம் படிக்கலாம். இப்படி என்ன ஒன்றுமே தெரியலை அப்படின்னாலும் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே மகா திரிபுர சுந்தரியே நமக அப்படின்னும் சொல்லி நாம் வழிபடலாம். மதுரையில் மலையத்துவசன் மகளாக அவதரித்த மீனாட்சியும் நாம் வழிபாடு செய்யலாம். மீனாட்சி பஞ்சரத்னம், மீனாட்சி துதி எதுவேனாலும் நாம் சொல்லி வழிபாடு செய்யலாம். அவளும் மாதங்கியாக ஷியாமளாவாக இருந்து அருள் பாலிக்கிறாள் என்பது ஒரு ஐதீகம் இருக்கிறது. தாம்பூலம் பிறர்க்கு கொடுத்தும் வழிபடலாம். ஷியாமலாதேவியின் பரிபூரண அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.